அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சபரகமுவ பல்கலைக்கழக மாணவனின் திடீர் மரணம் தொடர்பில் விசாரணை. கடந்த காலங்களில் இடம்பெற்ற பாரிய அளவிலான 15 ஊழல் மோசடி சம்பவங்கள் தொடர்பில் குற்றப்பத்திரிகை. பல்கலைக்கழக கல்விசார் பணியாளர் வெற்றிடங்களுக்கான ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகள் முன்னெடுப்பு. 3500க்கும் அதிகமான நீர்வாழ் உயிரினங்களை சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டுவர மூவர் கைது. அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பதவியிலிருந்து மைக் வால்ஸ் விலகல். அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். சபரகமுவ பல்கலைக்கழக மாணவனின் திடீர் மரணம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக மூவரடங்கிய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக சபரகமுவ பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சுனில் சாந்த தெரிவித்தார்.
மாணவனின் திடீர் மரணம் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணை அறிக்கையை உடனடியாக சமர்ப்பிக்குமாறு தாம் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளதாக சப்ரகமுவ பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சுனில் சாந்த் தெரிவித்தார். தொழில்நுட்ப பீடத்தின் இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்கு இந்நாட்களில் ஆன்லைன் ஊடாக கற்றல் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் சப்ரகமுவ பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சுனில் சாந்த் தெரிவித்தார். உயிரிழந்த மாணவர் கடந்த 26ஆம் தேதி பல்கலைக்கழகத்திற்கு வருகை தந்துள்ளதாகவும் 27ஆம் தேதி பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற புத்தாண்டு நிகழ்வுகளில் பங்கேற்றுள்ளதாக தமக்கு தகவல் கிடைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். உயிரிழந்த மாணவருக்கு பல்கலைக்கழகத்தில் விடுதி வசதிகள் இல்லாவிட்டாலும் அவர் மூன்றாம் ஆண்டு மாணவர்கள் சிலருடன் இணைந்து ஒரு விடுதியில் தங்கியிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவனின் திடீர் மரணம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
கடந்த காலங்களில் இடம்பெற்ற பாரிய அளவிலான 15 ஊழல் மோசடி சம்பவங்கள் தொடர்பில் விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
கடந்த காலத்தில் விசாரணை செய்யப்படாத முறைப்பாடுகளில் காணப்பட்ட ஆவணங்களை ஆராய்ந்த பின்னர் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவுள்ளதாக ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. குறித்த முறைப்பாடுகள் தொடர்பில் மிகவும் சிக்கலான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டியுள்ளதாக ஆணைக்குழு கூறியுள்ளது. கடந்த காலங்களில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளில் 300 முறைப்பாடுகள் தொடர்பான விசாரணைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கடந்த ஆட்சி காலத்தில் இருந்த அமைச்சர்கள் மற்றும் அவர்களது அரசியல் நண்பர்கள் பலர் இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புபட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
அண்மையில் வெளியிடப்பட்ட உயர்தர பரீட்சை பெறுபவர்களுக்கான பல்கலைக்கழகங்களுக்கு இணைத்துக் கொள்வதற்கான அனுமதி கையேடு இன்று வெளியிடப்படும் என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கமைய பல்கலைக்கழகங்களுக்கான ஆன்லைன் மூலமான பதிவு செய்யும் நடவடிக்கைகள் அடுத்த வாரம் ஆரம்பிக்கப்பட உள்ளன. நாட்டின் பல்கலைக்கழகங்களுக்கு பட்டப்படிப்புகளுக்காக 43,300 மாணவர்களை இணைத்துக் கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. விக்ரமாராய்ச்சி ஆயுர்வேத பல்கலைக்கழகத்தின் புதிய பட்டப்படிப்பு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சேவை முகாமைத்துவம் தொடர்பிலான அந்த கற்கை நெறியினூடாக கல்வி நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு மாணவர்களுக்கு வசதிகள் ஏற்படுத்திக் கொடுக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இதுவரை பயிரிடப்படாத காணிகளில் விரைவாக பயிர்ச்செய்கையை மேற்கொள்ளுமாறு அதன் உரிமையாளர்களுக்கு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக கமநல அபிவிருத்தி திணைக்களம் தெரிவிக்கின்றது. பெரிய அளவு கமநலத்துக்கு தேசிய வேலை திட்டத்தின் கீழ் பயிரிடப்படாத இடங்களை அடையாளம் காண்பதற்கான ஆய்வுக்கு அமைய குறித்த அறிவித்தல் விடுக்கப்பட்டதாக அதன் ஆணையாளர் நாயகம் ரோகண ராஜபக்ஷ தெரிவித்தார். குறித்த காணிகளில் பயிரிடுவதற்கு அதன் உரிமையாளர்களுக்கு 6 மாத கால அவகாசம் வழங்கப்படவுள்ளது. குறித்த காலப்பகுதிக்குள் தமக்கு உரித்தான காணியில் பயிரிடுவதற்கு இயலாத பட்சத்தில் விவசாய சட்டத்துக்கு அமைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என கமநல அபிவிருத்தி திணைக்கள ஆணையாளர் நாயகம் ரோகண ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அண்மையில் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட கணக்கெடுப்பில் சுமார் 1 லட்சம் ஏக்கர் பயிரிடப்படாத நிலம் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக கமநல அபிவிருத்தி திணைக்கள ஆணையாளர் நாயகம் ரோகண ராஜபக்ஷ குறிப்பிட்டார். இவ்வாறு அடையாளம் காணப்பட்டதில் அதிகளவான பகுதி நெற்செய்கை செய்யப்படும் நிலப்பகுதி எனவும் அவர் தெரிவித்தார். பல்கலைக்கழக கல்விசார் பணியாளர் வெற்றிடங்களுக்கான ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
பல்கலைக்கழக மட்டத்தில் இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் கலாநிதி மதுர செனவிரத்ன தெரிவித்தார். பல்கலைக்கழகங்களில் சுமார் 2000 அத்தியாவசிய கல்வி பணியாளர்களின் வெற்றிடங்கள் காணப்படுவதாக பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கங்களின் கூட்டமைப்பு சுட்டிக்காட்டுகின்றது. வெற்றிடங்கள் முன்னுரிமை அடிப்படையில் நிரப்பப்படும் எனவும் பிரதி அமைச்சர் கலாநிதி மதுர செனவிரத்ன தெரிவித்தார்.
3500க்கும் அதிகமான நீர்வாழ் ஆக்கிரமிப்பு உயிரினங்களை சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டு வந்த 3 சந்தேக நபர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சுங்கப் பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
தாய்லாந்திலிருந்து குறித்த நீர்வாழ் உயிரினங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவிக்கின்றது. 26 மற்றும் 31 வயதான 2 ஆண் சந்தேக நபர்களும் 22 வயதான பெண் சந்தேக நபர் ஒருவரும் இந்த விடயம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் குறித்த நீர்வாழ் உயிரினங்களை தமது பயண பைகளில் மறைத்து வைத்து நாட்டிற்கு கொண்டுவர முற்பட்டுள்ளனர்.
நாட்டின் நீர் கட்டமைப்புகளில் இத்தகைய உயிரினங்களை விடுவிப்பது நீர்வாழ் உயிரினங்களின் பல்வகை தன்மைக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் என சுங்கப்பிரிவு சுட்டிக்காட்டியுள்ளது. சந்தேக நபர்களும் நீர்வாழ் ஆக்கிரமிப்பு உயிரினங்களும் மேலதிக நடவடிக்கைகளுக்காக விலங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக சுங்கப்பிரிவு தெரிவிக்கின்றது. இவ்வாறான சட்டவிரோத உயிரினங்களை நாட்டிற்கு இறக்குமதி செய்யும் முயற்சியின் பின்னணியில் உள்ள வலையமைப்பு மற்றும் நோக்கங்களை கண்டறிவதற்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சுங்கப்பிரிவு தெரிவிக்கின்றது.
நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குருமுதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் நேற்றிரவு பூரணமடைந்தார். கொழும்பில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த நிலையிலேயே அவர் நேற்றிரவு சிவசாயுச்சியம் பெற்றார். சுவாமிகளின் திருவுடல் இன்று யாழ்ப்பாணம் ஆதீனத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டு மாலை வேளையில் பூரணத்துவ சாந்தி நிகழ்வுகள் இடம்பெறவுள்ளன. நலை ஆதீனத்தின் குருமுதல்வராக அறமாற்றிய சுவாமிகள் நாட்டில் நிலவிய அசாதாரண சூழ்நிலையிலும் மக்களுக்காக பல சேவைகளை புரிந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். வெள்ளம் காரணமாக மட்டக்களப்பு வெல்லாவெளி கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட சில பகுதிகளில் செய்கை பண்ணப்பட்ட சிறுபோக்கு வேளாண்மை செய்கை பாதிக்கப்பட்டுள்ளது. போரதீவுப்பற்று வெல்லாவெளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட வெல்லாவெளி கமநல சேவை பிரிவின் சின்னவத்தை கண்டம், கல்வெட்டை கண்டம் பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட சிறுபோக வேளாண்மை செய்கை பல ஏக்கர் வெள்ளத்தில் மூழ்கியும் மண் வார்த்தும் அழிவடைந்துள்ளது.
இந்த கல்வெட்ட கண்டத்திலிருந்து நீர்ப்பாசனத்தை திறக்கும் போது அளவாக திறக்காமல் அளவுக்கு அதிகமாக நீரை திறந்ததால் எங்களது வயல்காணி முற்றாக சேதமடைந்துள்ளது. ஒரு மாத்திய பயிர் நான் பசலை எறிஞ்சி அடுத்த நாத்தே இது அழிவடைந்துள்ளது. இந்த வாய்க்காலை வடிவாக அகட்டி திருத்தி தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வருஷ வருஷம் எங்களுக்கு அழிவாத்தான் இருக்கிறது. ஒவ்வொரு போகமும் இடிச்சு இடிச்சு ஒவ்வொரு துண்டை துண்டா கொண்டு போய் கொண்டு வாய்க்காலையெல்லாம் அழிவடைந்துள்ளது.
வாய்க்கால் பிரச்சனை, வாய்க்காலால் இந்த நேரமும் அதால் அன்ற கொஞ்ச நாள் தண்ணி வந்து கொண்டே இருக்கு. இது என்ன செய்கிறதுக்கு?
சூடு பிடிக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அரசியல் களத்தில் மீண்டும் சமரிட நாம் தயார். சமர் 2ஆம் திகதி இரவு 10:30க்கு சக்தி டிவியில் காண தவறாதீர்கள்.
அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பதவியிலிருந்து மைக் வால்ஸ் விலகல். இந்தியாவின் ஒவ்வொரு மூலையிலிருந்தும் பயங்கரவாதத்தை வேரோடு அகற்றுவது உறுதி, இந்திய மத்திய உள்துறை அமைச்சர் தெரிவிப்பு. தென்கொரியாவின் முன்னாள் ஜனாதிபதி யூன் சுக் யாலுக்கு எதிராக அதிகார துஷ்பிரயோக குற்றச்சாட்டு. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ஸ் அந்நாட்டு ஜனாதிபதி டொனால்டு டிரம்பினால் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்காவினால் நடாத்த திட்டமிட்டிருந்த தாக்குதல் ஒன்று தொடர்பில் முக்கிய அதிகாரிகளை உள்ளடக்கி உருவாக்கப்பட்ட தனிப்பட்ட சமூக வலைதள தகவல் பரிமாற்ற குழு ஒன்றில் ஊடகவியலாளர் ஒருவர் தவறுதலாக இணைக்கப்பட்டமை தொடர்பில் மைக் வால்ஸ் மீது பல்வேறு தரப்பினராலும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. ஏமனின் ஹூதி கிளர்ச்சியாளர்கள் மீதான ரகசிய தாக்குதல் தொடர்பில் குறித்த சமூக வலைதள தகவல் பரிமாற்ற குழுவில் விடயங்கள் பகிரப்பட்டிருந்தன. குறித்த குழுவின் தவறுதலாக இணைக்கப்பட்ட ஊடகவியலாளரினால் தாக்குதல் திட்டங்கள் கசியவிடப்பட்ட நிலையில் அமெரிக்க அரசாங்கத்தின் மீது பாரிய விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இதனையடுத்து அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பதவியிலிருந்து மைக் வால்ஸை நீக்கி அவரை ஐக்கிய நாடுகள் சபைக்கான அமெரிக்காவின் தூதுவராக நியமிக்க உள்ளதாக டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதற்கமைய டிரம்பின் இரண்டாவது ஆட்சியில் நிர்வாகத்திலிருந்து வெளியேற்றப்படும் முதலாவது நபராக மைக் வால்ஸ் பதிவாகியுள்ளார். நாட்டின் நலன்களுக்கு முன்னுரிமை வழங்கி தன்னுடைய கடமைகளை முன்னெடுத்த மைக் வால்ஸ் தனது புதிய பதவியிலும் அவ்வாறே செயற்படுவார் என அமெரிக்க ஜனாதிபதி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவ்வாறாயினும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பதவி மாற்றம் செய்யப்பட்டமைக்கான காரணம் அமெரிக்க ஜனாதிபதியினால் வெளியிடப்படவில்லை. டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் நடைபெறும் முதலாவது முக்கிய பதவி மாற்றமாக இந்த விடயம் பார்க்கப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க ராஜாங்க செயலாளர் மார்க் ரூபியோ பதில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக செயற்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
पड़ी आतंकवाद की छाया हो।
இந்தியாவின் ஒவ்வொரு மூலையிலிருந்தும் பயங்கரவாதத்தை வேரோடு அகற்றுவது உறுதி எனவும் அது நிச்சயம் நிறைவேறும் எனவும் இந்திய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பின்னர் டெல்லியில் நடைபெற்ற பொதுக்கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை கூறினார். பயங்கரவாதிகள் போரில் வெற்றி பெற்றுவிட்டதாக நினைக்கக்கூடாது எனவும் இந்த போர் இன்னும் முடிவடையவில்லை எனவும் தாம் அனைத்து பயங்கரவாதிகளையும் பழிவாங்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எவராவது கோழைத்தனமான தாக்குதலை நடத்தி அது அவர்களின் பெரிய வெற்றி என நினைத்தால் ஒன்றை மாத்திரம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் இது நரேந்திர மோடியின் இந்தியா எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இங்கு பயங்கரவாதிகள் யாரும் தப்பிக்க முடியாது எனவும் இந்த நாட்டின் ஒவ்வொரு மூலையிலிருந்தும் பயங்கரவாதத்தை வேரோடு அகற்றுவது உறுதி எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த போராட்டத்தில் 140 கோடி இந்தியர்கள் மாத்திரமன்றி ஒட்டுமொத்த உலகமும் இந்தியாவுடன் நிற்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தென்கொரியாவின் முன்னாள் ஜனாதிபதி யூன் சுக் யோலுக்கு எதிராக அதிகார துஷ்பிரயோக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. ராணுவ சட்டத்தை பிரகடனப்படுத்தி அதிகார துஷ்பிரயோகம் செய்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஜனநாயக தென்கொரியாவின் சிவில் ஆட்சியை இடைநிறுத்த முயன்ற ராணுவ சட்ட முயற்சியுடன் கிளர்ச்சியை திட்டமிட்டதாக தெரிவித்து யூன் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ள சந்தர்ப்பத்தில் இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. 64 வயதான யூன் அனைத்து அதிகாரங்களையும் சலுகைகளையும் இழந்து பதவி நீக்கம் செய்யப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கதாகும். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.